ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு பால் கெட்டு போனால் அதை எப்படி வந்து நம்ம ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம். முதல்ல பால் வந்து லைட்டாக கெட கெடுற மாதிரி இருக்குது அப்படின்னாலே நம்ம உடனே இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது என்னென்னா, ஒரு ஸ்பூன் எலுமிச்சை பழ சாறுக்கு ஒரு ஸ்பூன் தண்ணி, அந்த மாதிரி கணக்கில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிட்டு அப்படியே வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம சேனலில் ஏற்கனவே நான் நிறைய தடவை வந்து அப் அப்லோட் பண்ணியிருப்பேன், இந்த மாதிரி பால் கெட்டு போனால் என்ன பண்ணலான்னு சொல்லி. இந்த மாதிரி பால் கெட்டு போகிறத வந்து நமக்கு ரீயூஸ் பண்ணலாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் எந்த ச சைடு எஃபெக்ட்ஸும் வராது, தைரியமாக யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை பழ சாறு இருக்குது அப்படின்னா ஒரு ஒரு ஸ்பூன் தண்ணி, நான் வந்து ரெண்டு ஸ்பூன் எலுமிச்சை பழ சாறு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு லிட்டர் பால், நீங்கள் அரை லிட்டர் பாலில் கூட செய்யலாம். இப்போ பால் வந்து லைட்டாக இந்த மாதிரி க நல்லா கொதித்து வரும்போது உங்களுக்கு லைட்டாக கெட்ட மாதிரி தெரியுதுன்னா அப்போ வந்து அப்படியே நீங்கள் ஊற்றிடலாம் எலுமிச்சை பழ சாறு. இல்லை நார்மலாக நல்லா இருக்கிற பால்லையும் நீங்கள் செய்யலாம். இந்த பால் வந்து லைட்டாக கெடுற மாதிரி இருக்குது. நான் வந்து லைட்டாக இந்த மாதிரி கொதிக்க வைக்கும்போது அது கொஞ்சம் திரி திரியாக வர மாதிரி இருந்தது. அந்த ஸ்டேஜில் வந்து நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த எலுமிச்சை பழ சாறு ப்ளஸ் தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இதுக்குள்ளே ஊற்றிட்டு நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் ஹை ஃப்ளேம்லேயே வைக்கணும். பாருங்கள், இப்போ இப்போ தான் வந்து லைட்டாக பால் வந்து இந்த மாதிரி கொதிச்சு ஆரம்பித்த உடனே நான் இதில் ஊற்றிட்டேன். இப்போ வந்து பாருங்கள், இப்படி இந்த மாதிரி திரி திரியாக தனித்தனியாக நமக்கு வந்துடும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பன்னீர் வந்து இந்த மாதிரி தான் செய்வாங்க. அதோட சென்னான்னு சொல்லி இந்த மாதிரி தான் சமைப்பாங்க. பன்னீர் வந்து நம்ம நார்மலாக பாலை கொதிக்கும் போது இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா இப்படி திரி திரியாக வந்துடும். அதை வந்து நீங்கள் அப்படியே பன்னீர் மாதிரி செஞ்சுக்கலாம். கெட்டுப்போன பாலில் கூட பன்னீர் செய்யலாங்க. உடம்புக்கு எந்த கெடுதல் வராது. ஏன்னா எலுமிச்சை பழ சாறு ஊற்றி தான் பன்னீருமே ரெடி பண்ணுவாங்க. இதை வந்து அப்படியே வடிகட்டிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். வடிகட்டுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி வந்து தனியாக தெரியுது பாருங்கள். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி வச்சு அதில் ஊற்றிட்டு அது மேலே ஊற்றின அப்புறமா நம்ம ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி கழுவணும். அப்போ தான் அதில் இருக்க புளிப்புத்தன்மையெல்லாம் முழுசாக போகும். பால் கெட்டிருந்தாலுமே சரி, நார்மலான பாலாக இருந்தாலுமே சரி, இந்த மாதிரி ஊற்றின அப்புறமா இதுக்கு மேலே தண்ணியை நல்லா பச்சை தண்ணியை வந்து ஊற்றுங்க. சில்லுன்னு இருக்க தண்ணியை அது மேலே ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற அந்த புளிப்புத்தன்மை எல்லாமே வந்து வெளியில் போயிடும். அதுக்கப்புறமா நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம நடுவில் வந்து இப்படி எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் நம்ம இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி கையில் வந்து நல்லா லைட்டாக அலசி விட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம அப்படியே புழிஞ்சு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒடிஷாவில் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ண சென்னா அப்படின்றதுக்கு ஈவினிங் டைமில் நீங்கள் ஒடிஷாவில் வந்து எந்த ஒரு சின்ன கடையாக இருந்தாலும் ஈவினிங் டைமில் போனீங்கன்னா சென்னா இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா மேக்ஸிமம் வந்து எல்லா கடையிலையுமே சின்ன சின்ன சந்து பொந்து கடையில் கூட ஈவினிங் டைமில் கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்கு பேர் தான் சென்னா. இதை வச்சியும் நிறைய ஸ்வீட்ஸும் செஞ்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்வீட் தான் இன்றைக்கி வந்து நம்ம செய்ய போகிறோம். சென்னா புடோன்னு சொல்லிட்டு ஒடிஷாவில் வந்து ஃபேமஸான ஒரு ஸ்வீட்டு. நான் ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்கலனாலும் நீங்கள் செக் பண்ணலாம்.
ரொம்ப நாளைக்கு முன்னாடியே போட்டிருந்தேன், பார்க்கலன்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட்னு சொல்லலாம். கேக் மாதிரி நமக்கு இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். தினமும் வந்து சாப்பிட்றதுக்கு உடம்புக்கு நல்லது. பால் சாப்பிடாத குழந்தைங்களுக்குமே கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லது உடம்புக்கு. பாலோட டே அந்த டேஸ்ட்டும் தெரியாது. பாருங்கள், இப்போ வந்து நல்லா இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை நம்ம கழுவி எடுத்த அப்புறமா இதை வந்து எடுத்து இந்த மாதிரி புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நான் புழிஞ்சிக்கிறேன். இதை அப்படியே நல்லா அழுத்தி இது மேலே வெயிட் வச்சிங்கன்னா அதான் பன்னீர். இதை வந்து நம்ம அப்படியே சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இதை நான் வந்து ரெசிபி பண்ணுறதுக்காக இதை புழிஞ்ச அப்புறமா இதை அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்து நான் கொட்டிக்க போகிறேன். இதை நான் ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இதை பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். நான் நல்லா தண்ணி எல்லாமே வந்து ஸ்பைஸ் பண்ணி வெளியே எடுத்துட்டேன். இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டின அப்புறமா இதில் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து நார்மலாகவே சேர்க்கலாம், பவுடர் வேணாலும் சேர்க்கலாம். நான் வந்து நார்மலாக சேர்த்துருக்கேன் அப்படியே. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை கையில் வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். எப்படின்னா நம்ம இந்த ரசகுல்லாலாம் செய்வோம் இல்லைங்களா, செய்யும்போது எப்படி கையில் நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு ரெடி பண்ணுவோம், அந்த மாதிரி இதை நல்லா பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி பிசைஞ்ச அப்புறமா இது வந்து சாஃப்டாக வந்து நமக்கு டவ் மாதிரி வந்துடும், ரசகுல்லா டவ் மாதிரி. அதுக்கப்புறமா அப்படியே கையில் எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம தட்டி தட்டி நம்ம எப்படி சின்ன உருண்டையாக வந்து தட்டி எடுத்துப்போமோ அந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதை சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து கையில் வச்சு சின்ன சின்னதாக தட்டி எடுத்து வச்சுக்கிறேன். ரொம்ப மெல்லிசாக வந்து இருந்தால் நல்லாயிருக்கும். உங்களோட விருப்பம் போல் நீங்கள் செய்யலாம். இதை கனமாகவும் செய்வாங்க. கொஞ்சமாக ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்க்கலாம். இப்போ இந்த பக்கம் இன்னொரு ஒரு அரை லிட்டர் பாலை நல்லா வந்து அடுப்பில் காய்ச்சிருக்கேன். நல்லா சுட சுட இது நல்லா காஞ்சிட்டு இருக்குது. இதில் வந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சர்க்கரை போட்டு இதை நல்லா நம்ம கொதிக்க வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் திக்காகிற அளவுக்கு நம்ம இதை கொதிக்க வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். இப்போ இது நல்லா கொதிச்சுட்ருக்கு ஒரு சைடில், இது இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நம்ம அதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், பால் வந்து இப்படி கொதிக்கும் போது நம்ம நடுவில் வந்து இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அந்த ஏ சின்ன சின்னதாக ஏடல் வரும் இல்லைங்களா, அதெல்லாம் இதுக்குள்ளே மிக்ஸ் ஆகி வரும். அப்போ சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட சைடில் வரதையும் இப்படி நம்ம எடுத்து எடுத்து விட்டோம்னா மதிய நடுவில் நடுவில் அப்போ வந்து அது இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி அப்படியே உள்ளுக்குள்ளே சேர்ந்து வரும். இப்போ பாருங்கள், இந்த பக்கம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி தட்டி தட்டி உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி ஷேப் மாதிரி நடுவில் வந்து நம்ம ஓட்டை வடை போல் கூட ஓட்டை வந்து போட்டுக்கலாம். சாரி, உளுந்து வடை போல் ஓட்டை கூட போட்டுக்கலாம். இல்லைன்னா அப்படியே கூட செய்யலாம். இப்போ அடுப்பில் எண்ணெய் வச்சு நல்லா சூடு பண்ணி அதில் இதை அப்படியே போட்டு இந்த மாதிரி நல்லா வந்து சுட்டெடுத்துக்கணும். மிதமான சூட்டில் வச்சு சுடணும். அதாவது ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேம், இதை போட்ட அப்புறமா மீடியம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இதை நல்லா ரெண்டு பக்கமும் போட்டு சுட்டு எடுத்து வெளியே எடுத்துடலாம்.
அவ்வளோதான். இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். எல்லாத்தையும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கலர் பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். இது நம்ம அப்படியே கூட சாப்பிடலாம். அப்படியே சாப்பிடும் போது நமக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம சர்க்கரை போட்டு தான் இதில் செஞ்சுருக்கோம். அதுவும் இந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம பாலில் போட்டு செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக. இப்போ எல்லாத்தையும் வெளியே எடுத்து கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். இந்த பக்கம் பால் வந்து அடுப்பில் வச்சுருந்தோம் இல்லைங்களா, இது வந்து நல்லா சில்லுன்னு ஆகணும். அது வரைக்கும் நம்ம அப்படியே வச்சுக்கணும். பால் வந்து நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பால்லாம் இதுக்குள்ளே போட்டுடலாம். இதை நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாகவும் செய்யலாம். இந்த மாதிரி தட்டையாக செஞ்சு இது போட்ட அப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக இந்த இந்த நம்ம செஞ்சுருக்க இந்த மேலே இருக்கிறது மட்டும்தான் ஃபஸ்ட்டு நாம் சில்லுன்னு பண்ணிக்கணும். பால் வந்து அப்படியே சூடாகவே இருக்கட்டும், நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு செஞ்சது எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சு நல்லா சில்லுன்னு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கொதிச்சுட்ருக்க பால் இருக்கு இல்லைங்களா, இதை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். சேர்த்து வச்சுட்டு நம்ம அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படியே வச்சுக்கலாம். இது எவ்வளோ நேரம் வைக்கிறோமோ அவ்வளோ நல்ல டேஸ்ட் இருக்குங்க. அதுக்குள்ளே வந்து பால் வந்து நல்லா இறங்கி அதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்க வந்து பால் சாப்பிட மாட்டேன்றாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பால் சாப்பிடவும் ஆரம்பிப்பாங்க. இதோட டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு கொடுங்க. ஒரேடியாக வந்து குழந்தைங்களுக்கு நம்ம அதிகமாக வந்து கொடுக்காம இப்போ ஒரு நாளைக்கு வந்து ஒன்று அந்த மாதிரி கொடுக்கலாம். எப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம் இல்லைங்களா, அதை பொரித்து எடுத்ததை வந்து குழந்தைங்களுக்கு அப்படியே கொஞ்சமாக கொடுங்க. அவங்க அப்படியே சாப்பிடட்டும். கொஞ்சமாக அதை சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இந்த மாதிரி பாலில் சேர்த்து வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது அவங்களுக்கு அந்த பால் டேஸ்ட்டும் வந்து பிடிச்சிரும். இந்த மாதிரி சாப்பிட்டு அதுக்கப்புறம் அவங்களும் பழக்கம் பண்ணிப்பாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ்லையும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.